ரிஷபராசிக்குரிய அந்த sukiran, அந்த வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட sukiran உச்சம் அடைகிறார் அந்த வீட்டுல. அந்த உச்ச கிரகத்துடன் உங்களுடைய ராசியினுடைய ரிஷபராசி அன்பர்களின் அந்த வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட அந்த sukiran உச்சம் அடைஞ்சு அவருடன் 5 கிரகங்கள் உடைய சேர்க்கை, அதாவது 4 கிரகங்கள் அவரோட சேர்றாங்க, பிளஸ் அவரோட கனெக்ட் ஆகிறது குரு பகவான். ஏன்னா அவர் ரிஷபத்தில் அந்த குரு பகவான் நிற்கிறாரு, அந்த வீட்டிற்கு அதிபதி sukiran குரு பகவான் வீட்டில நிற்கிறாரு. அந்த இடத்துல தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் பிளஸ் budhan பகவான் பிளஸ் சூரிய பகவான் ஆத்மகாரகன். அப்போ இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கையும் பிளஸ் குரு பகவானோட தொடர்பும் இணையக்கூடிய அற்புத மேன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவல்ல ஒரு திருப்பங்களை உண்டாக்கக்கூடிய அருமையான அமைப்பு. ரிஷபராசி என்பர்கள் விடாமுயற்சி கொண்டவங்க, தன்னடக்கமும் தன் மனசுல எதையும் சொல்லாம செயல்ல காட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால நன்மைகள் அடைஞ்சவங்களும் உங்களால வளர்ச்சி அடைஞ்சவங்களும் எத்தனையோ பேர். ஆனால் இன்னைக்கு அவங்க நல்ல இடத்துல இருந்தும் உங்களை நினைக்கலையென்ற வருத்தம் ஒருபுறம் இருந்தாலும் உங்க வாழ்க்கையில நீங்க ரீஎன்ட்ரி கொடுக்கணும், பெரிய இலக்கை அடையணுன்ற ஒரு நம்பிக்கையுடன் எதிர்பார்ப்புகளுடன் நிக்கிறீங்க. அதற்கு இந்த சனி பெயர்ச்சி மாபெரும் மிகச்சிறந்த யோகம். அந்த யோகம் பிளஸ் அந்த சனி பெயர்ச்சி உருவாகும் போது உங்களுடைய ராசியினுடைய அதிபதி உச்சத்தில் இருக்கிறார். இது உங்களுக்கு ஹைலைட். இந்த சித்திரை மாதம் பிறக்க போகுது. இந்த சித்திரை மாத பலனை பத்தி அடுத்த காணொலியில உங்களுக்கு நான் விவரமா சொல்றேன். ஏன்னா அதுல நிறைய சுவாரஸ்யமான சில விஷயங்கள் இருக்கு. அதே சமயம் இந்த சித்திரையில தொடங்கி வரக்கூடிய பங்குனி இந்த ஒரு வருடமும் உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட மேன்மைகள்ன்றத இன்னும் நான் தெளிவா நான் சொல்ல போறேன். ஏன்னா இப்போ இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை வந்து பாத்தீங்கன்னா இது அற்புதமான ஒரு விஷயம். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி ஆக்டிவா இருக்கும் பொழுது அவர்களுடன் உங்களுக்கு உங்களுடைய சுக்கிரனுக்கு வேண்டிய கிரகங்கள் இணையும் பொழுது உங்களுடைய வீட்டிற்கு 4ஆம் பாவாதிபதி அந்தஸ்து மரியாதை செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடத்திற்கு அதிபதி சூரிய பகவான் இணைகிறார். அதை விட ஹைலைட் என்னன்னு கேட்டீங்கன்னா குடும்ப ஸ்தானாதிபதி புதனும் பஞ்சமாதிபதி புதனும் உச்சம், budhan உச்ச வீடு, அந்த வீட்டிற்கு அந்த பஞ்சமஸ்தானத்துல budhan உச்சம் பிளஸ் ஆட்சி. ஒரு வீட்டில ஒரு கிரகம் உச்சம் அடைச்சி அதே வீட்டில் இன்னொரு கிரகம் நீச்சம் அடைஞ்சி பரிமாற்ற யோகம் குருவும் சுக்கிரனும். இதுல பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல ஒரு சில திருப்பங்கள் உருவாகிடும். அப்போ இது எந்தெந்த இடம் சார்ந்து இருக்கோ அந்தந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கனெக்ட் ஆக போகுது. எப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசி ரொம்ப நாளா ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகள், நரம்பு ஜவ்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு விடிவு காலம் கிடைச்சிடும். அதுவும் தலைவலி, கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களாகப்பட்ட உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். கிளாரிட்டின்றது அதற்குரிய ரிசல்ட், அதற்குரிய தீர்வுக்குரிய ஒரு மருத்துவ சார்ந்த ஒரு அருமையான வழி பிறக்கும். சிலருக்கு தானாகவே சரியாகக்கூடிய வாய்ப்பாகவும் அது அமைஞ்சிடும். அது மட்டுமல்ல, ஒரு புறம் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. மறுபுறத்தில் உங்களுக்கு உங்களுடைய ராசியினுடைய அதிபதிக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா குடும்ப சம்பந்தப்பட்ட இடம் தானே. அப்ப குடும்பத்தில் நிறைய சிக்கல்களை கடந்து வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை கடந்து வந்த உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லால குடும்பமே பிரியக்கூடிய நிலைமையை சந்திச்சு இன்னைக்கு மீண்டும் சேர முடியுமான்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்ச ரிஷபராசி என்பவர்கள் பலர், குறிப்பா பெண்கள் வாழ்க்கையில சில துரோகங்களை கடந்து வரக்கூடிய நிலைமை, இப்பவும் எதிர்நீச்சல் போட்டு மத்தவங்களுக்காக இந்த இடத்துல நம்ம நின்று வாழ்ந்து காட்டணும், சாதிச்சு காட்டணுன்ற லட்சியத்தோட எவ்வளவோ வழிவேதனைகளை தாங்கி நின்று நீங்க கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க. அந்த நல்ல மனசுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் பிறக்குமா அப்படின்ற ரொம்ப நாள் அந்த மன உளைச்சலும் மனவேதனைகளும் நீங்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. அதுலயும் உங்களுக்கு புத்திர பாகியம், பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. பிள்ளைகளுக்குண்டான அந்த பாதிப்புகள் விலக போகுது. கல்வி ரீதியில அவங்க நல்ல படிப்பு இல்லை, அவங்க என்னன்னு தெரியல, ஞாபக மறதியாவே இருக்கிறாங்க, நாங்களே இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறோம், பட் நல்ல ஒரு குரோத் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், அங்க ஒரு திருப்பம் உருவாயிடும். ஏன்னா அந்த அந்த கிரகங்களுடைய அமைவுகள் இது ஒரு விசேஷமான ஒரு அமைவு. ஏன்னா அவங்க பிள்ளைகளுக்கு ரொம்ப நாளா ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்குன்னு நினைச்சு நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை நினைச்சு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தீர்வுகள் பிறந்துடும். அதுலயும் குறிப்பா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா புத்திரபாகியமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு 100% புத்திரபாகியம் உண்டு. ஏன்னா இந்த 5 கிரகங்களுடைய பார்வை 180 டிகிரியில் விழக்கூடிய இடமே அந்த பஞ்சமஸ்தானம் தான். அப்ப அந்த இடத்துல விழும் பொழுது அந்த பஞ்சமஸ்தானம்ன்றது அதிர்ஷ்டத்திற்குரிய இடம். அதிர்ஷ்டம்ன்றது கிடைக்காதது கிடைச்ச அதிர்ஷ்டம். உங்களுக்கு புத்திரபாகியம் ரொம்ப நாள் இல்லை, கிடைச்சிடுச்சுன்னா அது அதிர்ஷ்டம். உங்க வாழ்க்கையில மீளா கடன்ல இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்கள், ஏன்னா உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்ப உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு சில மன உளைச்சல், சில மன வேதனைகள், உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை சில கேள்விகளை கேட்கக்கூடிய நிலைமைகள், எங்க உங்க அந்தஸ்து மரியாதை கௌரவம் பறிபோடுமோன்ற அளவுக்கு வீண் குழப்பங்களில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு அந்த கடன் சுமைகள் சடனா நம்மளை விட்டு விலகிறதுக்கு ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம். கேட்ட இடத்துல பணம் வந்து அது சரி செய்யலாம். இல்ல தொழில் சார்ந்த ரீதியில ஒரு ஹை குரோத் உங்களுக்கு உண்டாகிடலாம். ஏன்னா ஏன் தொழிலை நான் டார்கெட் பண்றேன்னா, உங்களுடைய 10ஆம் பாவாதிபதியும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் தான், 9 பாக்யாதிபதியும் சனி பகவான் தான். அவர்கள் இருவரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப இந்த ரெண்டு ரீதியிலையும் உங்களுக்கு சடனா ஏதோ ஒரு ஹை டாப் பொசிஷன்ல ஒரு வளர்ச்சி இருக்கு. அப்போ தொழில் ரீதியில ஒரு பெரிய வளர்ச்சி உண்டு. இத்தனை நாளா சந்திச்ச சரிவுகளால ஒரு பெரிய லெவல் ஒரு சக்சஸ்ஃபுல் அடையிறீங்க. கடந்த இந்த குரு பெயர்ச்சினால கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷமா மன அழுத்தம், இனம் புரியாத ஒரு பயம், படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் சிந்தனைகள் அப்படின்ற சில குழப்பங்களோட இருந்திருப்பீங்க. அந்த குழப்பத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கிற நேரமா இது இருக்க போகுது. அதுலயும் பாக்கியங்கள், உங்களுக்குரிய பாக்கியங்கள் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு நாலாம் பாவம், அந்த நாலாம் பாவாதிபதி suryan இங்க தானே வந்து நிக்கிறார். அப்போ நாலுன்றது வண்டி வாகனங்கள் குறிக்கிறது. அடுத்தது ஒருத்தருடைய வீடு பூமி சார்ந்த இடத்தை குறிக்கும். ஃபர்ஸ்ட் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு கனெக்ட் ஆயிடும். அடுத்தது பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கனவு நிறைவேறக்கூடிய அளவுக்கு வீடு வாங்குற யோகம் உண்டாயிடும். வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். இதற்குரிய அமைவுகள் உருவாக்கிடுவீங்க. இன்னும் சிலருக்கு பூமி சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் பிறக்கும். சடனா பூமியை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டாகும். இந்த மூணு விதத்திலையுமே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பஞ்சமஸ்தானம்ன்றது பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். ரிஷபராசி என்பர்களே, திறமை மிக்கவங்க நீங்க. ரொம்ப அட்வான்டேஜா யோசிப்பீங்க. எதையும் மனசாட்சியோட இறங்கி செயல்படுத்துவீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யலாம்னு உபதிரியம் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பீங்க. இப்படிதான் போகணும், இப்படிதான் வரணும், இப்படிதான் இருக்கணும்னு ஒரு கணக்கு போட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் உயர்வான நிலையில இருக்கு. ஆனா இத்தனை வருஷ கடின உழைப்பால உங்களுக்கு உருவான நேம், தொழில் ரீதியில பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு நேம் உருவாக்கி இருந்தீங்க. பட் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இது எல்லாமே அப்படியே தலைகீழா மாறின மாதிரி இத்தனை வருஷ சர்வீஸுக்கே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலையெல்லாம் உருவாயிடுச்சு. இதுல இருந்து எப்படி மீண்டு வருவோம், மீண்டும் எப்படி ரீஎன்ட்ரி கொடுப்போம் நினைச்சீங்க இல்லையா? இந்த வருடம் இது இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையே உங்களுக்கு அட்டகாசமான ஆரம்பம். சிலருக்கு இப்பவும் நிறைய மன உளைச்சல் இருக்கிறீங்க, என்னன்னு தெரியல, எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா நான் பிரச்சனையில இருக்கிறேன், எனக்கு தீர்வு கிடைக்குமான்னு தெரியல, எனக்கு நம்பிக்கையே இல்லைன்னு நினைக்கிற அளவுக்கு எல்லாம் கூட இருப்பீங்க. கண்டிப்பா சொல்றேன், இவ்வளவு பிரச்சனைகள் கடவுள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாருன்னா ஏதோ ஒரு புரிதலும் ஏதோ ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கணும். இதுல இருந்து நீங்க பெரிய இலக்கு அடையணுன்ற ஒரு அமைப்பு இந்த இடத்துல இருந்திருக்கலாம். அதை சார்ந்து கூட இந்த சூழலை நீங்க சந்திச்சிருக்கலாம். அதனால பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் அனுபவம்ன்ற ஒரு ஊன்றுகோலா பயன்படுத்தி உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்துவீங்க. பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. திருமண முயற்சிகள் இப்ப எடுங்க, கண்டிப்பா அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அடையும். ஏன்னா ரிஷபராசி என்பவர்கள் மணவர வரைக்கும் போய் கூட திருமணம் நின்னவங்க பலர் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வரதுக்குண்டான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பும் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல கிடைக்கும். இதுல தெய்வ வழிபாடுகளும் தெய்வ கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அதுலயும் பாத்தீங்கன்னா நீங்க தெய்வ சார்ந்த சில வேண்டுதல்களையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதற்குரிய ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை உண்டாக்கி அந்த தெய்வ பலத்தையே, தெய்வத்துடைய அருளையே கிடைக்கக்கூடிய ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான இந்த 5 கிரக சேர்க்கையால மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது. குறிப்பா வெளிநாடு முயற்சிகளும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் திருப்பங்களும் கிடைக்க போகுது. வாழ்க்கை ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் குடும்ப ரீதியில கூட பிறந்தவங்களும் சரி, நட்பு ரீதியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் இந்த இடத்துல அமையும். ஆக உங்கள் லட்சியங்கள் பிரதிபலிக்கக்கூடிய அருமையான காலமா இது இருக்க போகுது. ரிஷபராசி என்பர்களே, முயற்சிகளை பலப்படுத்துங்க. இந்த நேரத்தை காத்தடிக்கும் போது தூத்திக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தை கரெக்டான விதத்துல பயன்படுத்தி உங்களுடைய முன்னேற்றத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போயிடுவீங்க. கடன் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு உண்டான வழியை தேர்ந்தெடுத்துருவீங்க. அதுலேயும் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரி செய்து அவங்களுடைய இலக்கை அருமையான வழியில கொண்டு போய் அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்திடுவீங்க. இது எல்லாமே இது நடக்க போகுது.